பாண்டியன் பட்டம் குறித்து ஒரு சர்ச்சை இருக்குல்ல சார் இது எப்படி பார்க்குறீங்க சார் பாண்டியன் பட்டம் எனக்கு எங்கள் அப்பா வச்ச பேர் தான் ஜான் பாண்டியன் பேர் வச்சது எப்படி வச்சார்னு எனக்கு தெரியாது அந்த காலத்தில் நான் பிறக்கும்போது எனக்கு பேர் ஜான் பாண்டியன் எங்கள் அண்ணனுக்கு பேர் செல்லத்துற பாண்டியன் அப்படி எங்களுக்கு பேர் பாண்டியன் பட்டம் இல்லை தேவேந்திரகுலம் வேளாற மக்கள் எல்லா மக்களுமே வந்து அந்த பாண்டியன் அப்படிங்கிற ஒரு பட்டத்தை வந்து பின்னாடி போட்டுக்கிறதுக்கான காரணம் அதுக்கு ஜான் பாண்டியன் தான் காரணம் இல்லை அதுக்கு ஜான் ஜான் பாண்டியன் தான் காரணம் ஏன்னா நான் அப்பா ஆரம்ப காலத்தில் நான் எல்லாருக்கும் பேர் வைக்கும்போது பாண்டியனுங்கிற பேரை வச்சு தான் வைப்பேன் பசூதி பாண்டியன் பெருவச்சது யார் தெரியுமா ஜான் பாண்டியன் தான் வச்சான் காசி பாண்டியனி பெருவிச்சு யார் தெரியுமா ஜான் பாண்டியன் தான் வச்சான் தங்கராஜ் பாண்டியன் பெருவிச்சு யார் தெரியுமா ஜான் பாண்டியன் தான் வச்சான் இந்த பாண்டியனுங்கிற பேரெலாம் என்னுடைய பெயரை வைத்து தான் வைப்பாங்க ஏன்னா அந்த காலத்தில் ஒட்டுமொத்த தேவர்களும் பாண்டியன்னு நம்ம கூப்பிடுவோம் தேவேந்திரோட மக்கள் அப்படின்னு வச்சுருந்தாங்க சட்ட மாதிரி யார் தேவரை பார்த்தாலும் நம்ம எங்கள் தேவேந்திரோட மக்கள் ஏ பாண்டிய வாங்க பாண்டிய வாங்கன்னு சொல்லுவார் என் பெயர் அதில் இருக்கிறதா நான் எல்லாருமே பாண்டிய பாண்டியன்னு சொல்லி பேர்கள் வைக்க ஆரம்பித்தேன் I really not, not a bunny.